விழாக்கால கொண்டாட்டம். கன்னியாகுமரி sales area Hindustan petroleum corporation limited power petrol போட்ட அனைத்து வானங்களுக்கும் குழுக்கள் முறையில் தேர்வு செய்யப்பட்டது. முதற்கட்ட தேர்வு எஸ்ஏவி டிரான்ஸ்போர்ட் பல்க் பணக்குடியில் நடைபெற்றது. குழுக்கள் ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் மாவட்ட விற்பனை மேலாளர் டி எம் ஜெரால் தலைமையில் சேரிடர் முத்துராஜ், எஸ்ஏவி பெட்ரோல் பம்ப் உரிமையாளர் அர்விந்த் தருமர் முன்னிலையில் குலுக்கல் நடைபெற்றது. குழுக்களில் அதிர்ஷ்டசாலியை ஏபிஎன் குரூப் ஆ கம்பெனி இயக்குனர் இன்ஜினியர் செல்வகுமார் குலுக்கல் முறையில் TN 69A 2 5494 என்ற எண்ணுக்குரிய வாகன உரிமையாளர் டி கணேசன் என்பவரை தேர்ந்தெடுத்து அவருக்கான முதல் பரிசாக இருசக்கர வாகனம் ஹோண்டா சைன் வழங்கப்படுகிறது. மேலும் அடுத்த வாரம் நடைபெறும் நிகழ்ச்சியில் முதல் பரிசு மற்றும் இரண்டாம் மூன்றாம் பரிசு ஆறுதல் பரிசுகள் வழங்கி வாடிக்கையாளர்களை நிர்வாகம் சார்பில் கௌரவப்படுத்துகின்றனர்.